ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். தனுர் ராசி அன்பர்களுக்கு வக்ரசனி என்ன செய்ய போகிறார், ஜெயிக்க வைக்குமா என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. கலங்காத உள்ளம் படைத்த தனுர் ராசிக்காரர்கள் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு உரியவர்களாக இருப்பாங்க. வக்ரசனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கடைசி முதல் நவம்பர் 15 வரை கிட்டத்தட்ட 150 நாட்களுக்கு இந்த வக்ரசனி பகவான் நடைபெற உள்ளார். தனுர் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்ரசனி விமோச்சன சனியாக மாறும், தலை நிமிரச் செய்யுங்க. கோச்சாரத்தில் 6ஆம் இடத்தில் மறைந்த குரு பகவான் உங்களுடைய பொருளாதாரம், கடன், எதிரி, நோய், திடீர் நஷ்டம், தீராத சண்டைகள், முயற்சிகள் அனைத்தும் வீண் போனது, பணம் சார்ந்த இழப்பீடு என தொடர் பிரச்சனைகள் வந்து இருந்து வந்ததுங்க. தற்போது வக்ர சனி இதனை அப்படியே மாற்றி அமைப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாறுங்க. வக்ரம் என்பது வேகம் என்று அர்த்தங்க. சனி பகவான் பொறுமையாக தான் பலனை கொடுப்பாருங்க. மந்த கிரகமான சனி பகவான் நிச்சயம் வக்ரம் பெறும்போது இயல்புக்கு மாறாக செயல்பட்டு உங்களுக்கு 3ஆம் இடம் வழியே மற்றவர்கள் உங்களை மதிக்கத்தக்க மனிதராக மாற்றி அமைப்பாருங்க. மேலும் வக்ர சனி கொடுக்க ஆரம்பித்தால் தடுக்க முடியாதுங்க. பாவ கிரகங்கள் சூட்சம வலிமுடன் இருந்தால் மட்டுமே நம்ம ஜாதகம் நிச்சயம் வெல்லுங்க. முதலில் வேலை விஷயங்களில் நீங்கள் நினைத்தது நடக்குங்க. பெரிய நிறுவனங்களிலிருந்து நல்ல நிரந்தரமான ஒரு வேலை கிடைக்கப்பெறுவீங்க. வருமானங்கள் மூலம் மகிழ்ச்சி வரக்கூடும். ஐடி முதல் அரசாங்க வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே சிறப்பாக இருக்க காலகட்டங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு 3ஆம் இடம் வக்ரசனி. முயற்சி சிறியதாக செய்தாலே போதுங்க, காலம் அப்படியே மாறி உங்களுடைய கனவுகளும் நிறைவேறக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் சுமை, மன அழுத்தம் இதனை சரி செய்வீங்க. ஏமாற்றிய நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களிடம் சரண்டர் ஆவாங்க. புதிய திட்டங்கள் மூலமாக நிச்சயம் நீங்கள் வளர்ச்சி அடைவீங்க. வெளிநாட்டு வேலை தொடர்பாக நல்ல செய்திகள் ஏற்படும் காலகட்டங்க. வக்ரசனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 4ஆம் இடத்தில் நின்று 12ஆம் இடமான, அதாவது உங்களுடைய அயன சயன பயணம், கடல் கடந்த பயணத்தை சொல்லக்கூடியது. ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 12ஆம் இடம் நல்லா இருந்தாலே அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு வருவாங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டில் வேலையும் நிரந்தரமான குடியுரிமையும் கிடைக்கப்பெறும் காலகட்டங்க. மேலும் வக்ரசனியின் பார்வை ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு குழந்தை செல்வம், குலதெய்வம் அனுகிரகம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, பந்தயம், பொழுதுபோக்கு, பயணம், அளவில்லாத இன்பம் என அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா வக்ரசனியினர்களால் கிடைக்கப்பெறுவீங்க. குறிப்பாக வந்து 5ஆம் இடம் வந்து காதலை பற்றி சொல்லக்கூடிய இடம், அதிர்ஷ்டமாகும். அப்போ பிரிந்த உறவுகள், கருத்து மோதல் அனைத்துமே சுகமாகும். காதலர்கள் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்க. மற்றும் சுப மங்கள காரியங்கள் வீட்டில் நடந்திருக்கூடும். கல்யாணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், வளையகாப்பு போன்ற நிகழ்வுகள் உங்களுடைய குடும்பத்தில் களை கட்டக்கூடும் காலகட்டமாகவே இருக்கக்கூடும். ஒரு கிரகத்தின் இடப்பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, வக்ர பயிற்சியாக இருந்தாலும் சரிங்க, சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக தரக்கூடுங்க. கணவன் மனைவி குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடும். மேலும் மண்மனை யோகம் பொறுத்தவரையில் வக்ர சனியில் குடும்பத்தில் உள்ள அந்த பூர்வீக சொத்து, பழைய பத்திரங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது அத்தனையுமே சுமூகமாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டங்க.
காலி மனை, அதாவது இடம் வாங்கி வீடு கட்டுதல் போன்ற யோகத்தையும் சனி பகவான் கொடுப்பார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்ர சனி மூன்றில் நிற்க, இந்த மூன்றாம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி தாங்க. முயற்சி மெய்வருத்த கூலி தரும். தகவல் தொடர்பு, விளையாட்டு, போட்டி, பந்தயம் மற்றும் அதிக மதிப்பெண்கள் வெற்றியை வந்து உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடிய காலகட்டங்க. உங்களுடைய தனித்திறமை பளிச்சிடும். உடல்நிலை ஆரோக்கியம் பொறுத்தவரையில் ஆறாம் இடத்தில் குரு பகவான் நின்று கடும் சிரமத்தை அளித்தார். வயிறு உபாதைகள், நடுக்கம், சோர்வு, டென்ஷன், வீண் கவலை அப்படியே இதை மாறக்கூடுங்க. வக்ரசனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனையுமே மாற்றி காட்டுவாருங்க. மேலும் அரசியல், கலைத்துறை, மீடியா, மில் ஆலை, உணவு வியாபாரிகள், கட்டிடம், ஜவுளித்துறை, மருத்துவம், வாகன உற்பத்தியாளர்கள், இரும்பு, கல் மற்றும் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ர சனி பகவான் வாழ்வில் உயர்வும் வசந்தமும் நிச்சயம் அளிப்பாருங்க. பொது வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ அலங்காரம் உள்ள ஸ்ரீ முருகப்பெருமான் வழிபாடு செய்து வாருங்கள் மற்றும் மலைப்பகுதியில் உள்ள சித்தர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் பிறந்த கிழமைகளில் தான தர்மம் செய்யுங்கள். குறிப்பாக அன்னதானம் செய்யுங்கள். நலம் பெறுவீர்கள். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.